எப்படி இஸ்ரவேல் மக்களை அங்க எகிப்தில இருந்து புறப்பட பண்ணினாரோ அது போல உங்களை சில இடங்கள்ல இருந்து புறப்பட பண்ணி சிதறி போன நம்மை ஆண்டவர் திரும்ப கூட்டி சேர்க்கின்றவராய் இருக்கின்றார். மிகவும் பிரியமானவர்களே, எரேமியா 16வது அதிகாரம் 15வது வசனத்திலே, இஸ்ரவேல் புத்திரரை வடதேசத்திலும் தாம் அவர்களை துரத்திவிட்ட எல்லா தேசங்களிலிருந்தும் வரப்பண்ணின கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சத்தியம் பண்ணுவார்கள். நான் அவர்கள் பிதாக்களுக்கு கொடுத்த அவர்களுடைய தேசத்திற்கு அவர்களை திரும்ப வர பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் இந்த இடத்துல உங்களை திரும்ப கூட்டி வந்து சேர்ப்பேன் என்று சொல்லுகிறார். சில இடங்களெல்லாம் நீங்க தவற விட்டீங்க. அந்த இடத்தை ஆண்டவர், நம்மை விடுவிக்கின்ற ஆண்டவர் எப்படி இஸ்ரவேல் மக்களை அங்க எகிப்தில இருந்து புறப்பட பண்ணினாரோ அது போல உங்களை சில இடங்கள்ல இருந்து புறப்பட பண்ணி சிதறி போன நம்மை ஆண்டவர் திரும்ப கூட்டி சேர்க்கின்றவராய் இருக்கின்றார். பல இடங்களிலே நீங்க தவறவிட்ட காரியங்களை ஆண்டவர் இன்றைக்கு சேர்ப்பேன் என்று சொல்லுகிறார். அவருடைய வல்லமை, கர்த்தருடைய வல்லமையினாலே அது நடக்கும் என்று சத்தியம் பண்ணுவார்கள் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அவர் உடன்படிக்கையின் தேவனாக இருக்கின்றார். பிதாக்களுக்கு அவர் செய்த உடன்படிக்கையை நிறைவேற்றக்கூடியவராய் இருக்கின்றார் இங்கே பார்க்கின்றோம். மூன்றாவது, அவருடைய ப்ராமிஸ் எட்டர்னல் ப்ராமிஸா இருக்கு. அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க, நான் அவர்களுக்கு அவர்கள் பிதாக்களுக்கு கொடுத்த அவர்களுடைய தேசத்துக்கு அவர்களை திரும்ப வர பண்ணுவேன் என்று சொல்லுகின்றார். இன்னைக்கு நம்ம கைவிட்டு போன சில காரியங்களை ஆண்டவர் திரும்ப கொடுப்பேன் என்று சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, இந்த ஒரு வாக்குத்தத்தத்தை நாம் பெற்றுக்கொண்டவர்களாய் நிச்சயமாக ஆண்டவர் நான் தவறின காரியங்களை, நான் என் கையை விட்டு போன காரியங்களை ஆண்டவர் திரும்ப தருவேன் என்று சொல்லுகின்றார் என்ற விசுவாசத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க பல காரியங்களை தவற விட்டுட்டோம் கர்த்தாவே. நான் கூட்டி சேர்ப்பேன் என்று இன்னைக்கு நீங்க சொல்லியிருக்கீங்க, திரும்ப தருவேன் நீங்க சொல்லியிருக்கிறீங்க. ஆண்டவரே, எங்கள் கைகளுக்கு விலகின சில காரியங்களை ஆண்டவரே நீங்க எங்களுக்கு திரும்ப தரும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.